Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிபுள் ஓயா திட்டத்திற்கு தமிழரசு கட்சி எதிர்ப்பு, போராட்டத்திற்கும் சக கட்சிகளுக்கு அழைப்பு. சட்டமா அதிபர் விவகாரம், பதவி நீக்கம் குறித்து அமைச்சரவையில் கலந்துரையாடவில்லை என்கிறார் நீதி அமைச்சர். மொட்டு கட்சியில் மீண்டும் இணைந்த ரமேஷ் பத்திரன, புதிய பதவிகளும் வழங்கி வைப்பு. கொழும்பு சென்ற வெளிநாட்டு போர்க்கப்பல்கள், சேவை மற்றும் தொழில்முறை அறிவை பரிமாற்ற திட்டம். விசில் சின்னத்தில் களமிறங்கும் விஜய், இந்திய தேர்தல் ஆணையகம் ஒதுக்கீடு. உலக சுகாதார அமைப்பிலிருந்து வெளியேறிய அமெரிக்கா, உலகளாவிய சுகாதாரத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள். கிபுல் ஓயா திட்டத்தை கடுமையாக எதிர்ப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்துள்ளது. எனவே குறித்த திட்டத்துக்கு எதிராக தமிழரசு கட்சி சார்பில் எதிர்ப்பு போராட்டங்களை நடத்தவுள்ளதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடைநிறுத்தப்பட்ட கிபுள் ஓயா அபிவிருத்தி திட்டம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் நிலவும் குடிநீர் தட்டுப்பாடு மற்றும் விவசாய பிரச்சினைகளுக்கு தீர்வாக இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. உள்நாட்டு நிதியை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டிற்குள் பணிகளை முடிக்க ஸ்ரீலங்கா அமைச்சரவை கடந்த வாரம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிலையிலேயே குறித்த திட்டத்திற்கு தமிழரசு கட்சி எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது. குறித்த திட்டம் எவ்வாறு இனப்பரம்பலை மாற்றி அமைக்கும் என்றும் தமிழ் மக்களின் உரிமைகளை எந்தளவுக்கு பாதிக்கும் என்பதையும் தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் நாடாளுமன்றில் தெளிவாக விளக்கியுள்ளதாக சுமந்திரன் இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதை தடுக்கும் வகையில் பாரிய எதிர்ப்பு போராட்டங்களை கட்சி சார்பில் நடத்தவுள்ளதாக சுமந்திரன் கூறியுள்ளார். இந்த போராட்டங்களில் தம்முடன் இணைந்து கொள்ளுமாறு மத்திய கட்சிகளுக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். எதிர்வரும் சில நாட்களில் இது சம்பந்தமான கலந்துரையாடல்கள் வவுனியாவில் நடைபெறவுள்ளதாகவும் இவற்றிலும் கலந்து கொண்டு கருத்துக்களையும் பகிர்ந்து போராட்டங்களுக்கு வலு சேர்க்குமாறு சுமந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் எழுத்து மூல பிரதி மற்றும் குரல் பதிவை உடனடியாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
திருகோணமலை புத்தர் சிலை சம்பவம் தொடர்பாக பலாங்கொட கசப தேரர் உட்பட இரண்டு பிக்குகளை விளக்கமறியலில் வைக்குமாறு திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் கடந்த பத்தொன்பதாம் தேதி உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனையடுத்து திருகோணமலை நீதவான் பிறப்பித்த உத்தரவை வலுவிழக்கச் செய்யுமாறு கோரி பலாங்கொட கசப தேரர் உள்ளிட்ட இரண்டு பிக்குகளினால் மேன்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் பிறப்பித்த உத்தரவின் எழுத்து மூல பிரதி மற்றும் குரல் பதிவை உடனடியாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. தங்களை விளக்க மறியலில் வைப்பதற்கு எதிராக கசப தேரர் உள்ளிட்ட பிக்குகள் தாக்கல் செய்த ரிட் மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதற்கமைய இந்த மனுவை மீண்டும் பரிசீலனை செய்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் கொழும்பு துறைமுகத்தை இரண்டு வெளிநாட்டு போர்க்கப்பல் சென்றடைந்துள்ளன. இந்த கப்பல்கள் Sri Lanka கடற்படையின் மரபுகளுக்கு அமைய வரவேற்கப்பட்டுள்ளது.
ஓமான் கடற்படையின் போர்க்கப்பலான எல் எஸ் இ இ பி இன்று விநியோக மற்றும் சேவை விஜயத்திற்காக கொழும்பு துறைமுகத்தை சென்றடைந்துள்ளது. கொழும்பு துறைமுகத்தை சென்றடைந்த எழுபத்தி ஐந்து மீட்டர் நீளமுள்ள எல் எஸ் இ இ பி என்ற போர்க்கப்பல் இரு நாடுகளின் கடற்படைகளுக்கிடையே தொழில்முறை அறிவு பரிமாற்றம் மற்றும் இயங்கு தன்மையை மேம்படுத்துவதற்கும் பங்களிக்க உள்ளது. மேலும் போர்க்கப்பல் தரித்திருக்கும் காலப்பகுதியில் அதன் பணியாளர்கள் கொழும்பை பார்வையிட உள்ளனர். இதேவேளை இந்தோனேஷிய கடற்படையின் கிரே சுல்தான் இஸ்காண்டர் எம்யூடிஏ முன்னூற்று அறுபத்தி ஏழு என்ற போர்க்கப்பல் இன்று விநியோக மற்றும் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கொழும்பு துறைமுகத்தை சென்றடைந்துள்ளது. கப்பல் குழுவினர் கொழும்பு பகுதியில் உள்ள கவர்ச்சிகரமான சுற்றுலா தலங்களை பார்வையிட உள்ளனர். இந்த விஜயம் இரு நாடுகளின் கடற்படைகளுக்கிடையே தொழில்முறை அறிவை பரிமாற்றிக் கொள்வதற்கும் இடைச்செயற்பாடு மற்றும் புரிதலை மேம்படுத்துவதற்கும் பங்களிக்கும் என கூறப்படுகின்றது.
Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணை உயர்நீதிமன்றத்தில் இன்று நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான சட்டமூலம் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன நாணயக்காரவினால் கடந்த ஏழாம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. குறித்த சட்டமூலத்திற்கு எதிராக மனுக்களை தாக்கல் செய்வதற்கு அன்றிலிருந்து பதினான்கு நாட்கள் அவகாசம் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் நான்கு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அதன் விசாரணைகள் இன்று நிறைவடைந்துள்ளன. மனுக்கள் மீதான நீண்ட விசாரணைகளை தொடர்ந்து உயர் நீதிமன்றம் தனது ரகசிய தீர்மானத்தை விரைவில் நாடாளுமன்ற சபாநாயகருக்கு அனுப்பி வைக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை நீக்கும் சட்டமூலம் மீதான இரண்டாவது வாசிப்பு விவாதம் அடுத்த மாத இறுதியில் நடைபெறவுள்ளது. இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் ஐநூற்று பன்னிரண்டு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka முன்னாள் அமைச்சர் ரமேஷ் பத்திரன இலங்கை பொதுஜன பெரமுனவில் மீண்டும் இணைந்துள்ளார்.
Sri Lanka முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் ரமேஷ் பத்திரன அமைச்சராக பதவியாற்றியதுடன் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தனது ஆதரவை வழங்கியிருந்தார். இந்த நிலையில் அவர் இன்று பத்திரமுல்லையில் அமைந்துள்ள பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவிடமிருந்து தனது நியமன கடிதத்தை பெற்றுக் கொண்டுள்ளார். இதனையடுத்து பெந்தர எல்பிடிய தொகுதியின் அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் ரமேஷ் பத்திரன பொதுஜன பெரமுனவின் சுகாதார நிபுணர்கள் சங்கத்தின் அழைப்பாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார்.
இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பாரியளவில் அதிகரித்துள்ள போதிலும் அதற்கேற்ப வெளிநாட்டு செலாவணி நாட்டின் உத்தியோகபூர்வ வங்கி முறைமைக்குள் வரவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க கவலை வெளியிட்டுள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருபத்தி மூன்று தசம் ஆறு லட்சத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்துள்ளனர். ஆனால் மொத்த வருமானம் மூன்று தசம் இரண்டு இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக மாத்திரமே உயர்ந்துள்ளது. ஒரு சுற்றுலா பயணி செலவிடும் சராசரி தொகை கடந்த ஆண்டை விட பன்னிரண்டு வீதத்தால் குறைவடைந்துள்ளது. இலங்கையில் இயங்கும் சுமார் நாற்பதாயிரம் உணவகங்கள் மற்றும் தங்கும் விடுதிகள் இன்னும் பதிவு செய்யப்படவில்லை. இதனால் சுற்றுலாத்துறையின் பெரும்பகுதி வருமானம் உத்தியோகபூர்வ நிதி முறைமைக்கு வெளியே செல்கின்றது. சர்வதேச நிகழ்நிலை முன்பதிவு தளங்கள் மற்றும் வெளிநாட்டு கடன் அட்டைகள் மூலமான கொடுப்பனவுகள் இலங்கைக்கு வெளியே தீர்க்கப்படுவதால் அந்த வெளிநாட்டு செலாவணி மத்திய வங்கியின் கையிருப்பை சென்றடைவதில்லை. இது பாரிய வருமான கசிவை ஏற்படுத்தியுள்ளது. வெறும் வருகை எண்ணிக்கையை மட்டும் பார்க்காமல் அதனூடாக கிடைக்கும் வருமானம் மற்றும் செலாவணி கையிருப்பு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட ஒரு விரிவான சுற்றுலாத்துறை கொள்கையை அரசு எப்போது நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கை தற்போது எதிர்கொண்டுள்ள பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள சுற்றுலாத்துறை முக்கியமானது. இவ்வாறான கட்டமைப்பு ரீதியான ஓட்டைகளை அடைக்காவிட்டால் நாடு பெரும் நட்டத்தை சந்திக்கும் என ரவி கருணாநாயக்க நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார்.
கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட பணி புறக்கணிப்பு போராட்டம் இன்று பிற்பகல் இரண்டு மணியுடன் நிறைவு பெற்றுள்ளது.
மட்டக்களப்பு அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சருக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட நிர்வாக மற்றும் நிதி மோசடி குற்றச்சாட்டுகள் காரணமாக அவரை அந்த பதவியிலிருந்து நீக்குமாறும் அந்த பதவிக்கு புதிய ஒருவரை நியமிக்குமாறும் வலியுறுத்தி இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான குறித்த வைத்திய அத்தியட்சகரை உடனடியாக அந்த பதவியிலிருந்து நீக்குவதற்கான உத்தியோகபூர்வ கடிதத்தை சுகாதார அமைச்சின் செயலாளர் வெளியிட்டுள்ளார். இதன் காரணமாகவே வைத்தியர்கள் தமது போராட்டத்தை கைவிட தீர்மானித்துள்ளனர். தற்போது கிழக்கு மாகாணத்தின் அனைத்து வைத்தியசாலைகளிலும் நோயாளர் பராமரிப்பு சேவைகள் வழமை போன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது.
மட்டக்களப்பு அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் பணிப்பாளரை இடமாற்றக் கோரி கடந்த நான்கு நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தை இடைநிறுத்த வேண்டும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினர் தெரிவித்துள்ளனர். நாளைய தினமும் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படுமாயின் மக்கள் ஒன்று திரண்டு வைத்திய பணிப்பாளர் காரியாலயத்தை முற்றுகையிடுவோம் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வைத்தியத்துறையில் சீர்கேடு இருந்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மூலம் அதற்கான தீர்வுகளை காண வேண்டும் எனவும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி தெரிவித்துள்ளது.
வைத்திய பணிப்பாளரை இடமாற்றம் செய்ய சொல்லி கோரி கிழக்கு மாகாணம் தழுவிய போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று நான்கு நாட்களாக தொடர்ச்சியாக இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டமானது நாளைய தினத்துக்குள் முடிவுறாத பட்சத்திலே நாங்கள் நிச்சயமாக மக்களை அணிதிரட்டி காந்திப்பாக்கிலே மாபெரும் ஒரு முற்றுகை போராட்டத்துக்கான ஏற்பாடை செய்வோம் என்றும், காந்திப்பாக்கிலிருந்து வைத்திய மட்டக்களப்பு வைத்திய பணிப்பாளருடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு நாங்கள் போராடுவதற்கு ஆயத்தமாயிருக்கின்றோம். டிப்பா புயலினால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக டெங்கு மற்றும் தொற்று நோய்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. அத்தோடு எலிக்காய்ச்சல் பரவலும் இங்கு தீவிரமாக இருக்கின்றது. ஆதலால் தயவு செய்து நாளைய தினத்துக்குள் உங்கள் வைத்திய போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து மக்களை அசௌகரியங்களுக்கு உள்ளாக்காமல் இந்த வைத்திய போராட்டத்தை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வருமாறியாய் உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்வதோடு, அத்தோடு வைத்திய துறையானது வைத்திய நிர்வாகத்துக்குள்ளே முறைகேடுகள் இருந்தால் வைத்திய நிர்வாகமே அதை கூடி ஆராய்ந்து அதுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மூலமாக நீங்கள் தீர்வுகளை காண வேண்டும். மக்களால் உங்களுக்கு வைத்தியத்துறை அதிகாரிகளுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை, எந்த அசௌகரியங்களும் ஏற்படவில்லை. வைத்திய துறையில் உள்ள அதிகாரிக்குள் அதிகாரிக்குள் அதிகாரிகளுக்குள் ஏற்படுகின்ற இவ்வாறான பிரச்சனைகளை அதிகாரிகளாகிய நீங்கள் ஒன்று கூடி அதற்கான முடிவை எடுக்க வேண்டும். மக்களை அசௌகரியத்துக்கு நீங்கள் உட்படுத்தக்கூடாது.
இலங்கையில் கடந்த ஆண்டு பதிவான நூற்று பதினான்கு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் தொடர்பாக நாற்பத்தி நான்கு துப்பாக்கிதாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக Sri Lanka காவல்துறை தெரிவித்துள்ளது.
இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பான குற்றங்கள் அதிகரித்துள்ளன. இது கடந்த ஆண்டில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் மற்றும் உயிரிழப்புகளை விட அதிகம் என Sri Lanka காவல்துறை கூறியுள்ளது. நாடு முழுவதும் பதிவான நூற்று பதினான்கு துப்பாக்கிச் சூடுகளில் அறுபது பேர் உயிரிழந்ததாகவும் ஐம்பத்தி ஏழு பேர் காயமடைந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவங்களில் எழுபத்தி மூன்று சதவீதத்திற்கும் அதிகமானவை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் போட்டிகளுடன் தொடர்புடையவை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் கடந்த ஆண்டு துப்பாக்கிச்சூடு உள்ளிட்ட கடுமையான குற்றங்களுடன் தொடர்புடைய முன்னூற்று எண்பத்தி ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் நாற்பத்தி நான்கு துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களும் முப்பத்தி நான்கு பேர் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்களும் அடங்குவதாக தெரிவித்துள்ளனர். அதே நேரத்தில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு உதவியதற்காக முன்னூற்று ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் இரண்டு சிறுவர்கள் உட்பட நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka சட்டமா அதிபரை பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பில் அமைச்சரவையில் எந்தவித கலந்துரையாடல்களும் இடம்பெறவில்லை என நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். வவுனியா மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
சமூக வலைத்தளங்களில் அவ்வாறான செய்திகள் வெளியான போதிலும் சட்டமா அதிபரை நீக்குவது குறித்து அமைச்சரவையில் எந்தவொரு கலந்துரையாடலும் நடைபெறவில்லை என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். சமூக வலைத்தளங்களில் சிலர் சட்டமா அதிபரை பாதுகாக்க வேண்டும் என கருத்து வெளியிட்டு வருவதாகவும் இன்னும் சிலர் அவரை நீக்க வேண்டும் என பதிவிடுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சட்டமா அதிபரை மாத்திரமன்றி நீதி அமைச்சரையும் கூட வீட்டுக்கு அனுப்புமாறு சில சமூக ஊடக பதிவுகள் வெளியாகி இருந்தமையை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நீதியமைச்சர் பற்றியோ அல்லது வேறு யாராவது பற்றியோ முறைப்பாடுகள் இருந்தால் இந்த நாட்டின் சட்டம் அனைவருக்கும் சமமானது, முறைப்பாடுகளை செய்யலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சமூக ஊடகங்களில் பகிரப்படும் விடயங்களுக்கும் அரசாங்கத்திற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. சட்டமா அதிபரை நீக்குவது குறித்தோ அல்லது அவருக்கு எதிரான குற்ற பிரேரணை குறித்தோ அமைச்சரவைக்குள் எதுவித கலந்துரையாடலும் நடைபெறவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதியில் மூன்று வருடங்களுக்கு மேலாக இடிந்து வீழ்ந்துள்ள வடிகானை புனரமைத்து தருமாறு பல தடவைகள் கோரிக்கை விடுத்தும் உரிய தரப்பு நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென் எருவில் பெற்ற பிரதேசத்திற்குட்பட்ட களுவாஞ்சிக்குடி பொதுச் சந்தைக்கு முன்னால் அமைந்துள்ள வடிகான் மூன்று வருடங்களுக்கு மேலாக உடைந்து விழுந்து காணப்படுவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த வீதியை பயன்படுத்தி பொதுச் சந்தைக்கு செல்லும் மக்களும் வியாபாரிகளும் மிகுந்த சிரமங்களை எதிர்கொண்டு வருவதாக கவலை தெரிவித்துள்ளனர். குறித்த வடிகானில் தொடர்ச்சியாக நீர் தேங்கி காணப்படுவதால் டெங்கு நுளம்பு பெருகும் அபாயம் உள்ளதாகவும் பொதுச்சந்தை வியாபாரிகள் கவலை தெரிவிக்கின்றனர். இதனால் சுமார் மூன்று வருடங்களாக புனரமைத்து தருமாறு பல தடவைகள் கமநல அமைப்பினரிடமும் கமநல சேவை திணைக்களத்தினரிடமும் கோரிக்கை விடுக்கப்பட்டும் இதுவரை தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். அண்மை காலத்தில் முச்சக்கர வண்டியொன்று இந்த வடிகானுக்குள் விழுந்து விபத்துக்குள்ளானதாகவும் மயிரிழையில் அதனை செலுத்திச் சென்றவர் உயிர் தப்பியதாகவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நிகழ்வொன்றில் பங்கேற்கச் சென்ற கவிஞர் வைரமுத்து மீது செருப்பு வீசப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது.
தமிழகம் திருப்பூரில் கொங்கு கலை இலக்கிய பண்பாட்டு பேரவை தொடக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு கவிஞர் வைரமுத்து சென்றுள்ளார். இதன்போது கூட்டத்தில் கவிஞர் வைரமுத்து மீது செருப்பு வீசப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. செருப்பு வைரமுத்து மீது படாமல் கூட்டத்தை தாண்டிச் சென்று விழுந்துள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் ஒருவர் செருப்பு வீசியது தெரிய வந்துள்ளது. செருப்பு வீசிய பெண் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்காக நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அதிகாரப்பூர்வமாக விசில் சின்னத்தை இந்திய தேர்தல் ஆணையம் இன்று ஒதுக்கீடு செய்துள்ளது.
நடிகர் விஜய் ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றிக் கழகம் முதல் முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறது. இந்த கட்சியின் முதல்வர் வேட்பாளராக விஜய் அறிவிக்கப்பட்டுள்ளார். தவெக ஒரு பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத கட்சி என்பதால் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிட ஏதுவாக பொதுச்சின்னம் கேட்டு தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பித்திருந்தது. கட்சியின் தலைமை சார்பில் தேர்தல் ஆணையத்திடம் சுமார் பத்து விருப்ப சின்னங்கள் வழங்கப்பட்டிருந்தன. இதில் விசில், ஆட்டோ, மட்டைப்பந்து, மடிக்கணனி, கப்பல், மைக்ரோபோன் போன்றவை முக்கிய இடம் பெற்றிருந்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இதில் விசில் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா இன்று உத்தியோகபூர்வமாக வெளியேறுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த முடிவு அமெரிக்காவின் ஆரோக்கியத்திற்கும் உலகளாவிய சுகாதாரத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த நிலையில் அமெரிக்கா தனது முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என உலக சுகாதார அமைப்பின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கிபிள் ஓயா திட்டத்திற்கு தமிழரசு கட்சி எதிர்ப்பு, போராட்டத்திற்கும் சக கட்சிகளுக்கு அழைப்பு. சட்டமா அதிபர் விவகாரம், பதவி நீக்கம் குறித்து அமைச்சரவையில் கலந்துரையாடவில்லை என்கிறார் நீதி அமைச்சர். மொட்டு கட்சியில் மீண்டும் இணைந்த ரமேஷ் பத்திரன புதிய பதவிகளும் வழங்கி வைப்பு. கொழும்பு சென்ற வெளிநாட்டு போர்க்கப்பல்கள் சேவை மற்றும் தொழில்முறை அறிவை பரிமாற்ற திட்டம். விசில் சின்னத்தில் களமிறங்கும் விஜய், இந்திய தேர்தல் ஆணையகம் ஒதுக்கீடு. உலக சுகாதார அமைப்பிலிருந்து வெளியேறிய அமெரிக்கா, உலகளாவிய சுகாதாரத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் எச்சரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.